நமஸ்காரம். இந்த லாக்டவுன் பீரியடாக இருக்கா, நேற்று சாயந்தரம் பொண்ணு வந்து சின்ன பொண்ணு வந்து ரொம்ப இது பண்ணுது, அப்பா ஏதாவது திங்க உண்டாக்கித்தா தின்னு உண்டாக்கித்தா. உடனே என்னோடய ஃப்ரெண்டு இருக்கார், பாம்பே சுரேஷ் சொல்லுவா, பெரிய சமையல் கலைஞர். அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்னடா பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். சரி, வீட்டில் பழம் இருக்கா, பழம்பொரி உண்டாக்கி கூட குழந்தைக்கு அப்படின்னா. சரி, எப்படி என்று கேட்டபோது, ஒன்றுமில்லை, நீங்கள் பார்த்தது இல்லையா, இப்போது நான் வந்து மைதா மாவு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு கிறிஸ்பி சைஸ் வரத்துக்காக ஒரு பிடி சர்க்கரை, அப்புறம் வந்து அது பொங்கி வரத்துக்காக ஒரு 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 அரை ஸ்பூன் சோடா காரம், ரெண்டு நேந்திரம்பழம், கேரளா நேந்திரம்பழம் வந்து மகேந்திரபலம் அப்படின்னு அதை வந்து வடமொழியில் சொல்லுவாள். ரொம்ப விசேஷமான வலிமையான பழம் அது. ஏனென்றால் அந்த பழத்தில் மட்டும்தான் அந்த பழபஜ்ஜி அல்லது பழம்பொரி என்பதை உருவாக்க முடியும். நல்ல தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சுக்க வேண்டியது. இந்த சொன்னதான பொருட்களை எல்லாம் கூட்டி கலத்தி இந்த மாவை வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக கொஞ்சம் கட்டியாகவே உண்டாக்க வேண்டியது. ஒரு பழம் எடுத்ததுன்னா நமக்கு வந்து நாலுந்து ஐந்து வரை இருக்கக்கூடிய, ரெண்டாக பீஸ் பண்ணலாம். ஏன்னா கடையில் இருந்ததுன்னா பெருசாக கொடுப்பாங்க, அதுக்கு வந்து நிறைய விலையும் வாங்கிப்பாங்க. வீட்டில் ஆகும்போது ஒரே பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணினா அதுலேருந்து எட்டு இது உருவாக்க முடியும். ரொம்ப ஈஸியாக அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி வச்சுருந்தா அந்த பழத்தை நறுக்கி அதுக்குள்ளே போட்டு முக்கி வைக்க வேண்டியது. நல்ல தேங்காய் எண்ணெயை நல்லா மூக்கில் காய் காய் காய்ச்ச வேண்டியது. அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த பழத்தை ப போட்டு முக்கி இந்த மைதா மாவில் உருவாக்கினதான மாவால் உண்டாக்குனதை வந்து முக்கி எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிரமம் இல்லாமல், அதிகமாக செலவும் இல்லாமல் நிமிஷ நேரங்களில் மேக்ஸிமம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வலிமையும் அழகும், அதே மாதிரி வந்து க கலப்பு தன்மை இல்லாததுமான ஒரிஜினல் பழம்பொரி ரெடியாக இருக்கின்றது. மேலும் இந்த பழம்பொரியை உருவாக்கி பாருங்கள். ரொம்ப நேரமாகாது, ரொம்ப செலவும் ஆகாது. ஒரு நூறுரூவா செலவு பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு பழம்பொரி ஈஸியாக முறித்து எடுத்துடலாம். அதனால் வந்து அதுக்கு வந்து அதிகம் செலவும் ஆகாது. நம்ம இதே வந்து கடையில் போய் வாங்கணுன்னா ஒரு பழம்பொரிக்கு பத்து ரூபா கொடுக்கணும். அப்படி பார்த்ததுன்னா நாலு பேருக்கு வாங்கக்கூடியதான பழம்பொரியே எண்பது ரூபாய் ஆகிவிடும். இந்த எண்பது ரூபாய் இருந்ததுன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு வந்து முப்பது பழம்பொரியை உருவாக்கலாம். வாங்கோ, பழம்பொரி சாப்பிடலாமா? எப்படி இருக்குன்று பார்த்து சொல்லுங்கோ. நீங்களும் முயற்சித்து பார்க்கலாம். மே மேபி கொஞ்சம் மொரிமொரிப்பு கம்மியாக இருக்கலாம், அல்லது வந்து பார்க்கறதுக்கு பார்க்கும் தன்மை கம்மியாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக டேஸ்டாக இருக்கின்றது, வலிமையாக இருக்கின்றது, சுகமாக இருக்கின்றது, நம்பகமாக சாப்பிடலாம்.
கொன்றே வா சாப்பிடலாம், வா வா. கொன்றே வா சாப்பிடலாம், வா வா.
வாங்க சாப்பிடலாமா?